ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அது வந்து ரீச் ஆகும். வாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பஜ்ஜி போடுறதுக்கு வாழைக்காய் செத்திருப்போம். அது எப்போவுமே மீந்து போயிடும். அந்த மீதமுள்ள ஸ்லைஸை வச்சு எப்படி சிப்ஸாக மாற்றுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பஜ்ஜி போட்டது போக மீதமுள்ள ஸ்லைஸ் எல்லாம் நம்ம எப்படியும் எண்ணெயில் டைரெக்டாக பொரித்து நம்ம மசாலா போட்டு சிப்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வாழைக்காய் சிப்ஸ் போடுறவங்க இந்தமாரி பீலர் இருக்குல்ல, நம்ம தோல் சீவோம்ல, அந்த பீலரையே வச்சு வாழைக்காயை இந்தமாரி ஸ்லைஸ் ஸ்லைஸ் சீவினோம்னா நல்லா மெலுசாக அழகாக கிடைக்கும். அதை அப்படியே எண்ணெயில் போட்டு இந்தமாரி பொரித்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து உப்பு, தேவையான எல்லா மசாலா, பெப்பர், குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பெப்பர் இதெல்லாம் போட்டு red chilli powder, Kashmir chilli powder இதெல்லாம் போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. உப்பையும் சில்லி பவுடரையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் போடுங்க. சூப்பராக அதில் வந்து ஒட்டிக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிடவும். உப்பும் மிளகாவும் தனித்தனியாக போட்டால் தனித்தனியாக இருக்கும், மிக்ஸ் ஆகாது. அதனால் உப்பையும் மிளகாவையும் கலந்து போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக சிப்ஸ் கூட ஒட்டி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்மளுக்கு இப்போது மீதமுள்ள வாழைக்காய் ஸ்லைஸ் வச்சு சிப்ஸ் போட்டு நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்தமாரி சிப்ஸ் போட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.